மனநோய் உள்ளவங்களை ஊட்டி, கொடைக்கானல் இது போன்ற குளிர்ச்சியான இடங்களுக்கு கூட்டிட்டு போனா உடனே மனநோய் சரியா போயிடும்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
மனநோய்க்கு காரணம் சூடுன்னு நினைக்கிறாங்க. உஷ்ணமான சமயத்தில் இது வரும், உஷ்ணத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அடுத்தது இது கவலையினாலேயோ அல்லது சங்கடத்தினாலேயோ வருதுன்னு நினைக்கிறாங்க. வழக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கணும், ஒரு பொழுதை கழிக்கணும், ஒரு ஜாலியாக இருக்கணும்னு நினச்சா என்ன பண்ணுறோம்? மலை வாசஸ்தலங்கள், கோடை வாசஸ்தலங்களுக்கு போகிறோம். அதாவது நாம் ஒரு சங்கடத்திலிருந்து ரிலீஃப் கிடைக்கும்போது என்ஜாய் பண்ணணும்னு போகிறோம். ஸோ இப்போ கொடைக்கானலோ ஊட்டியோ நம்ம ஊரில் செலக்ட் பண்ணி போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகள்லையும் மலை வாசஸ்தலங்கள், கோடை வாசஸ்தலங்கள் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் மனநோய் வர்றது இல்லையா? இப்போ நீங்கள் கோடை வாசஸ்தலத்துலேயோ அல்லது குளிர் பிரதேசத்துலேயோ போய் இருந்தீங்கன்னா மனநோய் சரியாக போயிடும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஊரில் இருக்கிறவங்களுக்கு மனநோய் வர்றதே இல்லையா? இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் யாரும் மனநோய் இல்லை கிடையாது, இல்லை மனநல மருத்துவர்களே கிடையாதா? அங்கேயும் மனநோய் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த பிரதேசத்துக்கு போகிறதுனால மனநோயிலிருந்து தப்பிச்சிட முடியாது. சில சமயத்தில் நமக்கு வருத்தத்தினால, சங்கடங்கள்னால, சில துயரத்தினால இருக்கும்போது சூழ்நிலை மாற்றங்கள் சில விளைவுகளை கொடுக்கும். பட் அந்த சூழ்நிலை மாற்றமும் தற்காலிகமான மாற்றத்தை தான் காமிக்கும். It is a temporary relief. இப்போ இந்த வீட்டில் ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறவனை ஒரு இடத்துக்கு மாற்றுனீங்கன்னா, இன்னும் இது கோடை வாசஸ்தலமே வேண்டாம், வீட்டில் ரகலை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு பேஷண்ட்டை நர்சிங் ஹோம்லேயோ அல்லது மென்டல் ஹாஸ்பிட்டல்லையோ கொண்டு வாங்க, அடுத்த நாளே நல்லாயிருப்பான். உடனே நாம் நினச்சிக்கிறோம் இங்கே போன உடனே அவன் நல்லா ஆயிட்டான்றது. அப்படி கிடையாது. மனநோயின்றது ஒரு பிஹேவியர், நடத்தை. அது நடத்தைன்றது என்ன? சுற்றுப்புறத்தோட ரியாக்ட் பண்ணுறது. ஒரு சுற்றுப்புறத்தை நீங்கள் மாற்றும் போது அங்கே ஒரு டெம்பரரி சேஞ்ச் இருக்கிறது இயற்கை. இப்போ வீட்டில் எல்லாத்தையும் சந்தேகப்படுறான், அப்பா அம்மாவை சந்தேகப்படுறான், ஒய்ஃபை சந்தேகப்படுறான். அவங்க வீட்டில் போய் 10 நாள் இருந்தால் 2 நாள் இருந்தால் நல்லா இருக்கானே அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வீட்லேயும் போய் நீங்கள் ஒரு 3 மாதம் வச்சு பாருங்கள், அவங்க வீட்டுக்காரனையும் சந்தேகப்படுவான். இது ஒரு தற்காலிக மாற்றம், நிரந்தரமான சேஞ்ச் இல்லை. இதில் இன்னமும் சில இதை பார்க்கணும் அப்படின்னா, இப்போ மனச்சோர்வு மாதிரி இடத்துங்க நோய் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா, எனக்கு ஆல்ரெடியே மனசு வருத்தம் அதிகமாக இருக்குது, என்னால் எந்த விதமான ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு போய் என்னால் அனுபவிக்க முடியலையே அப்படின்னு இன்னும் வருத்தம் அதிகமாகிடும். அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், சில பேர் ஊட்டியில் போய் கொடைக்கானலில் போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு படிக்கிறது. இங்கே போய் என்னால் நிம்மதியாக இருக்க முடியலையே, இவ்வளவு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியலையே என்று.
அதனால் பெரும்பாலும் சுற்றுப்புறத்தை மாற்றுறதுனால ஒரு தற்காலிக ரிலீஃப் தான் கிடைக்குமே ஒழிய ஒரு நிரந்தரமான ரிலீஃப் கிடைக்காது. இந்த இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதுனால மட்டும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்காது. இது மாதிரி கூட்டிகிட்டு போய் செலவு பண்ணுறதை விட முதல்ல மனநோய்க்கு வைத்தியம் பண்ணிவிட்டு அவன் நல்லான பிறகு அவனையே எல்லா ஊருக்கும் அவனுக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் நீங்கள் அனுப்பிச்சு அனுபவிக்க வச்சிங்கன்னா அது உபயோகமாக இருக்கும். நீங்கள் சென்ற செலவும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். மனநோய் சரியாக போகிறதுக்குன்னு அங்கே போனோம்னா அப்போ நிறையா மென்டல் ஹாஸ்பிட்டல், நிறையா டாக்டருங்களும் அங்கே தான் இருந்து வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கணும். அது சாத்தியமே கிடையாது. இப்போ இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சுருந்தா சரியாக போயிடுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இந்த குற்றாலத்தில் வந்து மனநோயாளிகளை வச்சுருந்தது வந்து அந்த காலத்தில் வந்து மனநோயாளிகளுக்கு வைத்தியம் அப்படின்றது என்ன, தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறது. குற்றாலத்துக்கு மக்கள் போகாத இடம், காடுகள் நிறைந்த இடம், அங்கே இஷ்டத்துக்கு அவங்கள வச்சிருக்கிறதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குற்றால அருவியில் குளித்தா சரியாக போயிடும், குற்றால அருவியில் குளித்தா புத்துணர்ச்சியாக இருக்கும். அது வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு குற்றால அருவியில் குளித்தா புத்துணர்ச்சியாக இருக்குன்றது. மனநோயாளிகளுக்கு எந்த விதமான எஃபெக்டும் பண்ணாது. ஆக்சுவலி மனநோய்க்கு வந்து அந்த காலத்து ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்திங்கன்னா தண்ணியை வேகமாக பீச்சி அடிக்கிறது, இந்த மாதிரி வேகமாக தண்ணி கொட்டுற இடங்கள்ல அவங்கள போய் நிற்க வைக்க வேண்டியது, பட்னியாக வச்சுருக்க வேண்டியது. பட்னியாக இருக்கிறவனை கொண்டு போய் ஃபால்ஸில் நிற்க வச்சிங்கன்னா அந்த டயர்ட்லேயே மயங்கி கீழே விழுந்துருவான். அவன் மயங்கி கீழே உழுவுற வரைக்கும் அவனை தண்ணியில் பிடிச்சி வச்சிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஆகி அவன் வந்து ஃபிட்டு வர்ற அளவுக்கு ஆகிடும். ஃபிட்டு வந்த பிறகு அந்த பேய் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஃபிட்டு வர்றது தான் வந்து ட்ரீட்மெண்ட். ஆக்சுவலி பழைய காலத்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படியாவது ஒன்று உங்களை உட்கார வச்சு ஒரு சேரில் வச்சு சுற்று சுற்றுன்னு சுற்றுறது, இல்லை தண்ணியை எடுத்து ஊற்றுறது, பட்னி போடுறது, உப்பு இல்லாமல் சோறு போடுறது, இந்த மாதிரி தூங்க விடாமல் அடித்து அடித்து எழுப்பிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்போது என்னம்னா கடைசியில் எக்ஸாஸ்ட் ஆகி கீழே விழுந்து உங்களுக்கு ஒரு வலிப்பு மாதிரி வரும். வந்த உடனே நீங்கள் அமைதி ஆகிடுவீங்க. இதுதான் இப்பயும் மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டு. அதாவது சில பேருக்கு ஒன்றுமே கேட்காத சமயத்தில் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அதில் ஃபிட்டு தான் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ ஃபிட்டு வந்து முதிர் மனநோய்க்கு எதிர்ப்பதமானது. அதாவது ரொம்ப சீரியஸான முதிர்ச்சியான மனநோய்களுக்கு ஃபிட்டு வந்துச்சுன்னா மனநோய் அடங்கிடும். ஸோ இந்த ப்ரப்போர்ஷனில் தான் நிறையா விதமான பழைய காலத்து ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குற்றாலத்தும் அதே மாதிரி தான். ஸோ அவன் ஃபிட்ஸ் வந்து கீழே விழுந்த பிறகு அவனை அமைதியாகி அடங்கிடுவான். 4 தடவை இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மனநோய் செட்டில் ஆகிடும். பட் மனநோய் வைத்தியத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அவன் பண்ணுற தொந்தரவை மட்டும் எடுக்கிறது மனநோய் மருத்துவத்தின் முக்கியத்துவம் கிடையாது.
அப்படின்னா அதுக்கப்புறம் அவனை யூஸ்ஃபுல் ஆக்கணும், அவனை ஒரு சராசரி வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். இதுவெல்லாம் வந்து மருத்துவ முறையில் தான் சாத்தியம். அவன் அடிக்கிறான், உதைக்கிறான், எச்சி துப்புறான், திட்டுறான், இதை வேணால் நீங்கள் வந்து சில மெத்தேடு மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் அதுக்கப்புறமும் அவனை ஒரு நார்மலாக்கி அவனை ஒரு சராசரியான மனிதனாக, மற்றவங்களுக்கும் உபயோகம் உள்ள மனிதனாக மாற்றணுன்றது வந்து சிகிச்சை முறை மூலம் தான் முடியும். அது மிரட்டல்னாலேயோ அல்லது மற்ற விஷயங்கள்னாலேயோலாம் முடியவே முடியாது. ஸோ மனநோயின்றது வந்து இந்த மாதிரி விஷயங்கள், மந்திரம், மாயம், கொடைக்கானல் அல்லது குளிர் சீதோஷ நிலை, இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு ரிலீஃப் வேணால் கொடுக்குமே ஒழிய நிரந்தர தீர்வு அளிக்கவே அளிக்காதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.